SERVICES EXPORT, சேவைகள் ஏற்றுமதி. பொருட்கள் எதுவுமே இல்லாம என்னுடைய சேவையை நான் வந்து EXPORT பண்ண முடியுமா? என்னுடைய திறமையை வந்து நான் ஏற்றுமதி செய்ய முடியுமா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சேவையையும் வெளிநாடுகளுக்கு EXPORT பண்ண முடியும். எப்படின்னா உங்களுடைய கன்சல்டிங் EXPORT பண்ணலாம், உங்களுடைய டிசைனிங் ஒர்க்கு, உங்க வெப்சைட்டு, உங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம EXPORT பண்ண முடியும். மென்பொருள் ஏற்றுமதி நம்ம நாட்டில் மிகப்பெரிய அளவில் நம்ம நடந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து சாஃப்ட்வேர் வந்து பல ஐடி கம்பெனிஸ் மூலமா பல நாடுகளுக்கு ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க்லாம் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். U S A, U K, Europe, Netherlands, New Zealand, Canada, Australia, Latin America, Middle East Asia, Singapore, Germany, Bangladesh, Nepal, பல நாடுகள், இன்னும் பல நாடுகள் நம்ம நாட்டிலேருந்து சேவைகளை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ சேவைகள் ஏற்றுமதியை பொறுத்தளவு நம்ம இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐடி பார்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மென்பொருள் நம்ம நாட்டிலேருந்து பல வகையிலும் பல டைப்ஸ் ஆஃப் EXPORT நம்ம சாஃப்ட்வேர்ஸ் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இந்த பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பிசினஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை, License ப்ராசஸ், சர்டிபிகேட் அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்க. நன்றி.